Hi friends, this video sponsored by BuyMote E-Shopping mobile app. இந்த மொபைல் ஆப் மூலிமா வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கிறலாம். உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் இந்த பைமோடுக்கான லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். நீங்களும் அது மூலிமா வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிறலாம். ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பால் கொழுக்கட்டை எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். ரெண்டு கரண்டி பச்சரிசி மாவு வந்து நான் எடுத்திருக்கேன். இதுக்கு கால் டீஸ்பூன் உப்பு வந்து சேர்த்துருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் நெய் சேர்த்து இந்த மாவை நல்லா கிளறணும். மாவை நல்லா பிசைகிறதுக்கு வந்து நம்ம ஹாட் வாட்டர் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு, சூடாக இருக்கனால நம்ம ஸ்பூன் வச்சு நல்லா கிளறி விட்டுக்கலாம். சூடு ஓரளவுக்கு குறைஞ்ச பிறகு நம்ம கையை வச்சு நல்லாவே பிசைஞ்சு விட்டு நல்லா ரவுண்டாக நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சுடுதண்ணி ஊற்றுனனால நம்ம மாவு வந்து ரொம்ப சாஃப்டாகவும் நல்லாவும் இருக்கும். கையில் வந்து மாவு வந்து ஒட்டாது, நம்ம நெய் சேர்த்துருக்கனால. அப்படின்னு திரும்பவும் கை மாவு ஒட்டுச்சு அப்படின்னா நம்ம கொஞ்சம் லைட்டாக நெய் சேர்த்து, இல்லைன்னா எண்ணெய், நான் வந்து நெய் எடுத்திருக்கேன், எண்ணெய் கூட நம்ம சேர்த்து நம்ம நல்லா மாவை வந்து பிசைஞ்சுக்கிறலாம். இப்போ நம்ம வந்து நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. ஒரு ஒரு டீஸ்பூன் பச்சரிசி மாவு எடுத்து அதை நம்ம நார்மல் வாட்ரு ஊற்றி நல்லா கலக்கிடலாம். நல்லா திரள் திரளாக இல்லாமல் நல்லா கலக்கிட்டு நான் வந்து பால் கொழுக்கட்டை வந்து நல்லா ஓரளவுக்கு திக்னஸ் கொடுக்குறதுக்காக நம்ம வந்து மாவை வந்து கலக்கியிருக்கோம். நம்ம அதுக்கப்புறம் உருண்டை செஞ்சு வச்சிடலாம். உருண்டை செய்யும்போது கையில் வந்து மாவு வந்து ஒட்டாது. அப்படி லைட்டாக ஒட்டுச்சு அப்படின்னா நம்ம வந்து கையில் எண்ணெயோ இல்லை நெய்யோ தடவி நம்ம வந்து உருண்டையை வந்து செஞ்சுக்கலாம். இப்போ வந்து அடுப்பில் பாத்திரத்தை வச்சு நான் ஒரு அரை லிட்ரு பால் வந்து ஊற்றிருக்கேன். ஆல்ரெடி பாலில் வந்து தண்ணி சேர்க்காதனால ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன்.
தண்ணி சேர்த்து நல்லா கரண்டி வச்சு கிளறி விட்டுட்டு நல்லா சூடாகின பிறகு நம்ம கலக்கி வச்ச இந்த பச்சரிசி மாவை வந்து தண்ணி ஊற்றி கலக்கி வச்சதை வந்து ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து மாவு வந்து நல்லா அந்த பால் வந்து கொதிக்கிற அளவுக்கு வச்சுக்கலாம். தீயை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கிறணும். ரொம்ப வந்து தீ அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா பால் ரொம்ப சுண்டி போயிடும். ஓரளவுக்கு சிம்மில் வச்சு நம்ம பால் வந்து திக்னஸ் கொடுக்குற வரைக்கும் சிம்மில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம உருண்டை தட்டி வச்சதை வந்து ஒன்று ஒன்றா போட்டு அதை கரண்டி வச்சு மெல்ல கிளறி மெல்ல கிளறி விடணும். மாவு வந்து கரையாது. நம்ம ஆல்ரெடி சுடுதண்ணி போட்டு நல்லா உருண்டை தட்டுனால வந்து மாவு வந்து இது கரையாது. சுகர் ஆட் பண்ணிடலாம். போட்ட உடனே கிளறாமல் ஒரு ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட் விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் கிளறணும் அப்படின்னா நம்ம போட்ட உருண்டை அப்படியே இருக்கும், நல்லா வெந்திருக்கும். இப்போ வந்து பால் கொழுக்கட்டை வந்து ஓரளவுக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. பாலும் ஓரளவுக்கு நல்லா சுண்டிடுச்சு. இப்போ நம்ம கடைசியாக வந்து நான் வந்து தேங்காய் பால் சேர்க்கலை, அதுக்கு பதிலாக தேங்காய் பூ வந்து சேர்த்துருக்கேன். ஏலக்காய் வந்து பிச்சு போட்டிருக்கேன். இப்போ பால் கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் பால் கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிடுங்க, குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். Thank you.